ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 2nd std ஆத்திசூடியுடைய பாகம் 2 தான் நம்ம பார்க்க போகிறோம். 25 நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த புக்கு வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பொருள் கூறுகளை வந்து பார்த்திங்கன்னா விடியற்காலை. விடியற்காலைன்னு என்ன அர்த்தம்? அதிகாலைன்னு அர்த்தம், இயர்லி மார்னிங்னு அர்த்தம். ஓகேவா? ஆ தி கா லை, அதிகாலை. அடுத்து பாருங்கள், எதிர்ச்சொல் நன்மை. நன்மைன்னு என்னது? ஆப்போசிட் தீமை. தீ மை, தீமை. அடுத்து பல. சி ல, சில. நோய், ஆரோக்கியம். ஆ ரோ இக் கி யா இம், ஆரோக்கியம். வா, வான்னா என்ன அர்த்தம்? இங்கே வா அப்படின்னு சொல்கிறது கம். போ, போனா கோன்னு அர்த்தம். மகிழ்ச்சி, துன்பம். மேம் கூட சொல்லிட்டே எழுதுங்க. து இன் ப இம், துன்பம். உள்ளே, வெளியே. வே லி ஏ, வெளியே. காய், பழம். பா ழா இம், பழம். கேள்வி, பதில். ப தி இல், பதில். கேள்வினா கொஷின், பதில்னா ஆன்சர். ஓகேவா? இதே மாதிரி அழகாக வந்து நீங்களும் எழுதிக்குங்க. எழுதிட்டு அடுத்து பாருங்கள், சொற்களை தொடராக மாற்றி எழுதுக. இப்போ இங்கே வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். பறவை, ஆமை, காகம். இங்கே கூடு, மேம் கூட சேர்ந்து சொல்லுங்கள். கூடு, வானில், தண்ணீரில், நீந்தும், கட்டும், பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மூணுத்தையும் மேட்ச் பண்ணி நம்ம இங்கே சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணணும், வாக்கியம் வந்து செய்யணும். ஓகேவா? பறவை வானில் பறக்கும். கரெக்டாக எழுதலாமா? பறவை வானில் வா நீ இல், வானில் பறக்கும். ப ர இக் கு இம், பறக்கும். அடுத்து பாருங்க, ஆமை தண்ணீரில் நீந்தும். ஆ மை, ஆமை. தா இன் நீ ரி இல், தண்ணீரில் நீந்தும். நீ இன் து இம், நீந்தும். அடுத்து பாருங்க, காகம் கூடு கட்டும். அதை அப்படியே எழுதிருங்க. அடுத்து ஆத்திசூடியின் ஆசிரியர் யார்? இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.